மந்திரங்களில் தலை சிறந்த மந்திரம் காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை எப்படி எப்போது ஜபிக்க வேண்டும் என்பதை இப்போது பார்க்கலாம். முதலில் ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். காயத்ரி மந்திரத்தை பாடலாக பாடக்கூடாது. சரியான உச்சரிப்பு, ஸ்வரம், வர்ணம், மாத்திரை, பலம், சாமம், சந்தானம் இந்த அனைத்தையும் பின்பற்றியே ஜபிக்க வேண்டும். மேலும் எல்லா நேரங்களிலும் இந்த மந்திரத்தை ஜபிக்க முடியாது. அதற்கேற்ப நம்ம முன்னோர்கள் சொல்வார்கள், காணாமல் கோணாமல் கண்டு ஜபி என்று. அது என்னவென்றால், காணாமல் சூரிய உதயத்திற்கு முன்பு பிரம்ம முகூர்த்தத்தில், கோணாமல் சூரியன் நம் தலைக்கு நேராக இருக்கும் மதிய வேளையில், கண்டு சூரியன் மறையும் முன்பு அஸ்தமன சந்தி வேளையில், இந்த மூன்று நேரங்களில்தான் காயத்ரி மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அதுவும் அகத்தூய்மை புறத்தூய்மை இரண்டையும் பேணி செய்தால்தான் அந்த மந்திரத்தின் பயன் நம்மை சென்றடையும்.